Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கேன். boyveetu பிரியாணி tastepola இருக்கும். ஆனால் boyveetu பிரியாணி தம் போட்டு பண்ணுற டே டேஸ்ட்டை விட இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்படாமல் இந்த விசில் போட்டே நீங்கள் செஞ்சிடலாம். எப்படி செய் செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். என்னோடய அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க கிச்சனுக்கு. ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுத்தாச்சுங்க. இப்போ அதுக்கு ஏற்ற தக்காளி பழம், வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமும் பாருங்கள், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு புதினா, கொத்தமல்லி தழைங்க. இது பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் இந்த மசாலா இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு எல்லாமே இருக்குது. இப்போ முதல்ல சின்ன வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் அரைக்கும்போது கொஞ்சம் அதாவது அதுக்கேற்ற இப்போ ஒரு கிலோன்னா நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, பட்டை, லவங்கம். நான் வந்து சோம்பு இன்றைக்கி போடலைங்க. இப்போ வந்து அதை அரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ புதினா தழையும் கொத்தமல்லி, பச்சை மிளகா இதையும் சேர்த்து அரைக்கணுங்க. இது வந்து அந்த காலத்து முறைப்படி தான் நான் செய்கிறேன். எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி செய்வார். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சாச்சு, ஆயில் ஊற்றியாச்சு. இப்போவே நெய் ஊற்றக்கூடாது. முதல்லையே நம்ம நெய் ஊற்றினோம்னா அந்த வெங்காயம் சீக்கிரம் ஃப்ரை ஆகுது, ஜவ்வு மாதிரி அப்படியே இருக்கும். அப்போ சீக்கிரம் ஃப்ரை ஆகிடாது. அதனால தான் முதல்ல எண்ணெய் ஊற்றணும். அது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே இப்போ அன்னாசி முக்கு எல்லாம் போட்டாச்சுங்க. அப்படியே அரைக்கிறதுக்கும் தான் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை எடுத்து ஃப்ரை பண்ணியா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் நம்ம ஓரளவு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு கட் பண்ணி அதாவது அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து சீரக சம்பா அரிசிங்க. இது இன்னும் நான் ஊற வைக்கல, கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஊற வைக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயம். நல்லா ஃப்ரை ஆன பிறகு சின்ன வெங்காயத்தை போட்டு அதில் பட்டை, லவங்கம், சோம்பு, சோம்பு போடல, பட்டை லவங்கம் எல்லாமே போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா ஒரு டீப் ஃப்ரையை விட அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வேறு ஏதாவது போ மிக்ஸ் பண்ணணும். இப்போ தாங்க இப்போ ஃப்ரை ஆன பிறகு நெய் ஊற்றலாம். இப்போ ஒன்றும் ஆகாது. ஃப்ரை அதுக்கு முன்னாடியே இந்த வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே வத வத வதன்னு இருக்கும். அதுதாங்க, நீங்கள் வேணுமென்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நான் சொல்கிறது உண்மைன்னு புரியும். இப்போ வந்து தக் எல்லாம் ஃப்ரை ஆன உடனே தக்காளி பழம் நமக்கு ஏற்ற ஒரு நாலு பெரிய தக்காளி பழம் போடலாம். ஒரு சிலர் கம்மியாக கூட போடுறாங்க. தக்காளி பழம் அதிகமாக கூட ஒரு சிலர் பாய் வீட்டில் சேர்த்த மாட்டாங்க. நான் ஒரு நாலு, இப்போ நான் இதுக்கு ஒரு கிலோக்குன்னா நாலு போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா வ வதங்கணும். வதங்கின பிறகு அதுக்கு வந்து பாருங்கள், அரைச்சி வச்ச மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா இதையும் நாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நல்லா ஒரு ஒரு பதத்துக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம உடனே உடனே எல்லாமே எடுத்துடக்கூடாது. இப்போ நல்லா வதங்கி ஆயிடுச்சு. இப்போ கறி வந்து அதில் போட்டு அதில் உப்பு நமக்கு நமக்கே தெரியும், நமக்கேற்ற ஒரு உப்பு அதில் போட்டுருணுங்க. நாம் எப்போவுமே எப்படி கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடணும். ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போடணுமோ அந்த இந்த கறிக்கு அளவுக்கு போடுங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கணும். நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இது வந்து வேக வைக்கணுங்க, அவ்வளோதான். இதில் வந்து தயிர் ஊற்ற போகிறேன். தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் தாங்க ஊற்றுறேன். நான் நூறு கிராம் ஊற்றலாம், நான் ஐம்பது கிராம் மட்டுமே ஊற்றுறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஏற்கனவே அரைச்சி வச்ச பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா இப்போ போடுறேன். அப்போ தான் வாசனை இருக்குங்க. நான் தயிர் வந்து எதுக்கு சொன்னேன்னா, இது போதும், இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வெந் கொடுக்கும் சாதம். அதனால தான் நான் இந்த மீடியமாக போட்டால் போதும்னு போ கொஞ்சம் ஐம்பது கிராம் மட்டும் போட்டேன். இப்போ மிளகாத்தூள் அதில் கலந்துட்டேங்க. நீங்கள் வந்து கரம் மசாலா இருந்தால் கலந்துக்குங்க. கரம் மசாலா கலந்தால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க பிரியாணி. இன்றைக்கி என்கிட்ட கரம் மசாலா ஆயிடுச்சு. இப்போ வெறும் க சிக்கன் மசாலா மட்டும் இருக்குது. அது வாங்கணும்னு மறந்து போயிட்டேன். இப்போ வந்து அது இருந்துட்டு போட்டோம், இதே போதும். இப் இப்போ இதை வந்து குக்கர் போட்டு மூடி வேக வச்சிடலாங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் அரிசி வேக வைக்க போகிறேன். அதில் பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி தழை இந்த மாதிரி எல்லாமே போட்டு கொஞ்சம் நெய்யுங்க, கொஞ்சம் உப்பு, அந்த அந்த அரிசிக்கு ஏற்ற உப்பு ஓரளவு நம்ம போட்டுருணுங்க. போட்டு நல்லா கொதிக்கும்போது அந்த அரிசியை நம்ம சேர்த்திடணும். பாதி அளவு வேகும்போது எடுத்துடணுங்க. பாதி அளவு தாங்க வேகணும். அதே போல் கறியும் வந்து பாதி அளவு தான் வேகணும். இப்போ வந்து கறி வேகணுன்னா நாலு விசில் கொடுக்குறீங்களான்னா ரெண்டு விசிலோடு நிறுத்திடுங்க. அஞ்சு விசிலுன்னா அதாவது ரெண்டு விசிலோடு நிறுத்திடுங்க போதும். இப்போ இந்த சாதம் வந்து பாதியில் இதுவும் பாதி அளவு வேக வச்சிடணுங்க. அப்புறம் வேக வச்சுட்டு வடித்து வச்சுக்கணும் ஒரு பக்கம். இப்போ வந்து கறி வந்து நம்ம வெந்துருச்சான்ட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வடித்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கறி நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கறி வெந்திருக்குது. பாருங்கள், நான் கறிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினேங்க. அதாவது க கறி வேகிற அளவுக்கு ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை கிளாஸ் தான். இப்போ அரிசி வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி அரிசிங்க. இப்போ இதில் வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி இதை வந்து நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு இந்த வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அரிசி வடித்த கஞ்சி, அந்த தண்ணியை வந்து இப்போ இதில் சேர்த்தணுங்க. எப்படி சேர்த்தணுன்னா இதுக்கு வந்து அளவு வந்து அளவை விட பாருங்கள், இது அதாவது மூழ்கிற அளவு, அந்த அரிசி மூழ்கிற அளவு மட்டும் இருக்கணுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். பாருங்கள் இப்படி இப்போ பாதி இது வெந்துருச்சு இல்லைங்களா? உங்களுக்கு கணக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த அளவு இப்போ இப்போ நீங்கள் தண்ணி நீங்கள் வந்து ஒரே டைம் டக்குன்னு ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள் இந்த மாதிரி மூழ்கி இருக்கணுங்க. அரிசியும் தண்ணி ஒன்றா ஒரே சமமாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே தண்ணி வரக்கூடாது. இதுதாங்க கரெக்டான பதம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் செஞ்சிங்களான்னா அப்படியே பொல பொலன்னு சாதம் உதிரியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஒரு ஒரு லெமன் நான் அதில் பிழிஞ்சிட்டேன். பாருங்கள், இப்போ தண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டாச்சு. புதினாவும் கொத்தமல்லி தழை போட்டு விசிலுங்க. இப்போ வந்து ஏற்கனவே ரெண்டு விசில் வச்சு கறி வெந்தாச்சு, பாதி அரிசி வெந்திருக்குது. அப்போ வந்து இது ரெண்டு விசில், ரெண்டே ரெண்டு விசில் கொடுத்தா போதுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு அதிக விசில் கொடுக்கவே வேண்டாம், அவ்வளோதான். சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். தம் பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும், அதே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதை விட ஒரு படி அதிகமாக டேஸ்ட்டாகவும் நான் இன்றைக்கி நல்லா தான் இருந்ததுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்டியான மட்டன் பிரியாணி.